நீங்கள் லவ் பண்ணுறது பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் யாரை லவ் பண்ணுறீங்க தான் இப்போ பிரச்சனையே. ஏன்னா நான் காலேஜ் படித்த அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுவாங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு லவ் பண்ணுவாங்கன்ட்டு நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க, ஒரு பையனை ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க. இது நிறைய பேரண்ட்ஸ் கூட அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இது பைபிளில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இதை பாவம்னு சொல்லலை, அருவருப்புன்னு சொல்கிறாரு. அருவருப்பு அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் பக்கத்தில் ஒரு அருவருப்பான ஒரு விஷயம் இருக்குது, கன்றாவியான ஒரு விஷயம் இருக்குன்னா நீங்கள் சாப்பிடுவீங்களா? உங்களுக்கு எப்படி கொமட்டிட்டு வரும்? அதே தாங்க ஆண்டவருடைய பார்வையில் கூட ஓரின சேர்க்கை ஒரு அருவருப்பான ஒரு காரியம், ஒரு கன்றாவியான காரியம். இது வந்து ஆண்டவர் வந்து அடியோட வெறுக்கிறாரு. சோதோம் கொமோரான்னு ஒரு ஊரில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குதுன்னு ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஊரையே க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஏன் அப்படின்னா அந்த ஊர்ல இருந்து அந்த பாவம் உலகம் முழுவதும் பரவக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில், தமிழ்நாட்டில், இந்தியாவில், ஏன் பல தேசங்களில் கூட ஓரினச்சேர்க்கை நடந்துக்கிட்டு இருக்கு. ஓரினச்சேர்க்கையாளர்கள் உருவாகிட்டு இருக்காங்க. இது ஒரு பாவங்க. மனிதனுடைய வளர்ச்சிக்கான வீழ்ச்சி தான் இந்த ஓரின சேர்க்கை. நிறைய பாஸ்டர் சொல்றாங்க நம்ம எழுப்புதலை நோக்கி போயிட்டு இருக்கோன்ட்டு. நம்ம எழுப்புதல் நோக்கி போல நம்ம அழிவை நோக்கி போயிட்டு இருக்கோங்க. நம்ம தான் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு ஜெபிக்கணும், அவேர்னஸ் நிறைய பேருக்கு கொடுக்கணும். இதை நீங்கள் பார்க்குற பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் நீங்கள் எல்லாரும் இந்த காரியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. எனக்கு ரொம்ப நாளாக இதை பற்றி சொல்லணும்னு ஒரு ஏவுதல் இருந்துச்சுங்க, அதான் சொன்னேன். எச்சரிக்கையோடு செயல்படுவோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது.